அவருடைய ஆசை என்னவென்று கேட்கிறீர்கள் அல்லவா? அவர் ஒரு பொருளை கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தயாரிக்கப்பட்ட ஒரு பொருளை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்ற முயற்சியில் இறங்குகிறார். இருப்பினும் அவரால் அதை செய்ய முடியவில்லை. அது என்ன பொருள்? அதற்கும் தமிழர் வரலாறுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரே ஒரு சொல், அதன் பெயர் Wootz steel அல்லது உருக்கு எஃகு. அதை பற்றித்தான் நாம் இன்று நமது காணொலியில் காண இருக்கிறோம். தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழன்பன் பிரசன்ன வெங்கடேசன் அன்பு வணக்கங்கள். இது நமது தமிழர் வரலாறு அறிவோம் வலையொலி பக்கம். Wootz steel. இந்த வூட்ஸ் எனும் சொல்லிற்கான மூலப்பொருளாக, மூல சொல்லாக பல்வேறு ஆய்வாளர்கள் சுட்டுவது உக்கு எனும் சொல்தான். இந்த உக்கு என்பது இன்று நாம் அழைக்கும் உருக்கு என்பதின் பழங்கால வடிவம்.